Aadhi Bharathi சீரியலில் இந்த வாரத்துக்கான அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. பாரதி வந்து சூழ்ச்சியில் வந்து ஆபத்தில் வந்து சிக்க வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம துரை கதவை உடச்சிட்டு போய் ஆதி வந்து காப்பாற்றிடுறாங்க நம்ம பாரதியை. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாரதி வாசலில் வந்து கோலம் போட்டுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் யாரோ ஒரு அந்த ஊர்க்காரங்க வராங்க. ஒரு பொண்ணு வந்தோடனே வந்து கையில் ஒரு இது தண்ணி கேன் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு மேலே வச்சு போட்டுக்கிறாங்க. பாரதி மேலே வந்து லேசாக பட்டுருது. பட்டதுக்கு அப்புறமேட்டு அந்த கேன் வந்து தட்டி விட்டுறாங்க பாரதி. என்னங்க, வாழ்க்கையில் வந்து நம்பிக்கையோடு இருக்கணும், இந்த மாதிரி தப்பான முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது. வாழ்க்கையில் வந்து தனியாக நின்று சாதிச்சு காட்டணும், எல்லாராலையும் நம்ம ஜெயிக்க முடியும், நம்பிக்கையை எந்த காலத்துலையும் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி நம்பிக்கையோடு வந்து அவங்கள வந்து போக சொல்லி சந்தோஷமாக சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லி அந்த உங்கள் ஹஸ்பண்டோட அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. பாரதி வந்து அது வந்து மேலே பட்டிருந்தது அந்த தண்ணி எதுவுமே கேனில் பட்டது வந்து எதுவுமே தெரியாமல் வந்து கவனிக்காமல் அவங்க மாட்டுக்கு ரூமுக்கு போய் வேலை செய்யலான்ட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் துரையோட வந்து திட்டம் தெரியுது. துரை வந்து பாரதி மேலே வந்து வேணுன்ட்டே வந்து பிளான் பண்ணி பாரதி சாரியில் ஃபுல்லாக வந்து படம் வச்சதுக்கப்புறமேட்டுக்கு கையில் ஒரு தீக்குச்சி பேக்கெட்டை வச்சுக்கிட்டு அதை வந்து லைட்டாக வந்து தண்ணி மாதிரி இருக்கிறது அதில் வந்து போட்டு விட்டுறாங்க. போட்டோன்னா வந்து பாரதி இருக்கிற ரூம் வந்து கதவு சாத்தியிருக்கு. கதவு ஃபுல்லாக வந்து திகு திகுன்னு ஆகிடுது. ஆனோன்னா வந்து பாரதி வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி மயங்கி விழுந்துடுறாங்க. ஆதி வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கத்த ஆரம்பித்தோன்னா ஆதி வந்து செம மாதம் அந்த டோரை வந்து உடச்சிட்றாப்புல. உடச்சிட்டு வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோன்னா வந்து பாரதி வந்து மயங்கி விழுந்திருக்காங்க. மயங்கி விழுந்ததை பார்த்தோன்னா வந்து எழுப்புறாங்க. அடிக்கிற அனல் காற்றுல வந்து பாரதியால் வந்து எந்திரிக்க முடியல, மூச்சு விட கொஞ்சம் லைட்டாக சிரமப்பட்டு மயங்கி இருக்கிறதுனால வந்து ஆதி தன்னோட சட்டையை வந்து கயட்டுறாங்க. கயட்டிட்டு பாரதியை வந்து மேலே வந்து போத்தி விட்றாங்க. போத்தி விட்டுட்டு பாரதியை வந்து தூக்கிட்டு வந்து வெளியில் ஓடி வராங்க. ஆதி வந்து அவருக்கே கொஞ்சம் மூச்சு லைட்டாக இருந்து திணறினாலும் அதை பற்றி பெருசாக பொருட்பண்ணாமல் பாரதியை தூக்கிட்டு வந்து வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்தோடனே தள்ளுங்க தள்ளுங்க கொஞ்சம் நல்லா காத்தோட்டமாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே என்னப்பா இது வந்து இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு வந்து லதாவோட அம்மா வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து மரகதம் வழக்கம் போல் வந்து பார்த்தீங்களா இந்த மாதிரி அபசகமாக நடக்குது, அதனால் அவளை எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு போதாக்குறைக்கு வழக்கம் போல் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. இங்கே பக்கம் துரை வந்து ச்சே பிளான் இப்படி சொதப்பி போயிடுச்சே, நம்ம வந்து நல்லா தானே ஐடியா பண்ணோம் அப்படின்னோடனே பாரதிக்கு வந்து என்ன ஆச்சு திடீர்னு அப்படின்னோடனே எனக்கு என்னன்னே புரியல. ஆனால் நான் வந்து ரூம்குள்ளே வந்து இருந்தப்போ சாரி மேலே வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து பட்டிருந்துச்சு, அதை தட்டி விட்டப்போ என் மேலேயும் பட்டிருக்கும் போல். ஆனால் அப்படி இருந்தாலும் இதை யாராவது செஞ்சாதானே உண்டு அப்படின்னு ஆதி வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. இவன் துருவுறதை பார்த்தா நம்மக்கிட்ட வந்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சியை மறைச்சிட்டு அறிவு வந்து அந்த பக்கமாக பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.